குருப்பியோ நமக. கிருஷ்ண கர்ணாமிர்தம்னு ஒரு பாடலுங்க. அந்த பாடலை எழுதின எழுதினது யாருன்னா பில்வ மங்களர்னு பேருங்க. அவர் யாருன்னா ராமதாசர்னு ஒரு பிராமணனோட மகன். இவர் வந்து அந்த பில்வ மங்களர் வந்து தன்னுடைய குல தர்மத்திலேருந்து விலகி தீய ச காரியங்கள்லாம் செய்து தீய சகவசத்தால் வேசியோட தொடர்பு அது ரொம்ப அவர் வந்து பிராமணன்னு சொல்கிறதுக்கே லாயக்கு இல்லாத அப்ராமணனாக இருந்தாருங்க. ஒரு நாள் அவங்க அப்பாவுக்கு சிரார்த்தம். சிரார்த்தம்னா என்னன்னா தவசம்னு சொல்லுவீங்க பாருங்க, அதுங்க. அந்த தவச நாளில் சொந்தக்காரங்கள்லாம் வீட்டுக்கு வராங்க, தவச வேலையெல்லாம் பண்ணுறாங்க, முடியுது. உடனே என்ன பண்ணுறாரு, மழை கொட்டுதுங்க. கொட்டுற மழையில் வெளியில் போகிறாரு. எங்கப்பா போகிற எங்கப்பா போகிற, இதோ வரேன் வரேன்ட்டு போகிறாருங்க. ஆறுங்க, அந்த ஆற்றை கடந்து அந்த பக்கம் போனாங்க. ஓடக்காரனை கூப்பிடுறாரு, இந்த மழையில் எவன் வருவான் போய், நான் ரூபா நிறைய, உன் ரூபாயை வேணா நீ வேணான்ட்டான் ஓடக்காரன். என்ன பண்ணுறாரு, அங்கே ஒரு கட்டை மாதிரி ஒன்று இருந்தது, அதை பிடிச்சிண்டு அப்படியே நீச்சல் அடிச்சுன்னு அந்த கரைக்கு போகிறாருங்க. அந்த கட்டையை விட்டாருங்க. கட்டையை விட்டுட்டு ஒரு வீடை பார்க்குறாருங்க. அந்த வீடு வந்து வேசியோட வீடுங்க. நீங்கள் பாருங்க எவ்வளோ மனசு பாருங்க, இந்த மழையில் பிராமணன் அங்கே போய் அந்த வேசி பேர் வந்து சிந்தாமணின்னு பேருங்க, ஆதாரத்தோட சொல்கிறேங்க. அவர் என்ன பண்ணார், அங்கே போயிட்டு அந்த அந்த மேலே மேலே போகிறதுக்கு ஒரு இது இருந்ததுங்க, வேர் இருந்ததுங்க. வேரை பிடிச்சி மேலே ஏறுறாரு. அங்கே போய் அந்த அம்மாவை பார்க்குறாரு. ஏண்டா பிராமணனாடா நீ, ஆ இன்னைக்கு சிரார்த்தம்னு வர சொன்னாங்க, வந்துட்டிய. இந்த உடம்பு நாரி போன உடம்பு, நாடுற உடம்பு, சீழு ரத்தம் இருக்குது, இதுக்கோசரம் அலைஞ்சின்னு வந்து எட்டி பார்த்தாங்கன்னா அந்த இடத்துல ஒரு பணத்தை கட்டிண்டு வந்திருக்கான் அந்த கரைக்கு. எதை பிடிச்சி ஏறினான்னா மலைப்பாம்பை பிடிச்சின்னு ஏறினான். கேவலமாக இல்லையா உனக்குன்னு அவனுக்கு புத்தி சொன்ன உடனே திருந்தினாங்க. அதை மாதிரி திருந்தினவன் எழுதினது தாங்க கிருஷ்ண கர்ணாமிர்தம்ன்ற பாடல். இது மாதிரி அரிய தகவல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.